ஃப்ரெண்ட்ஸ், ரயில்வே துறையில் தான் வந்து உங்களுக்கு ஒரு புதிய வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு போஸ்டிங் வந்து நம்ம தமிழ்நாட்டில் தான் வந்து இருக்க போகுது. மொத்தமாக ஒரு நாலாயிரத்தி அறநூற்றறுபது வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. எக்ஸாம் வந்து நீங்கள் தமிழ்லேயே எழுதிக்கலாம். ஸோ குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் பாருங்கள், tenth pass one pass பண்ணவங்களும் இதுக்கு எலிஜிபிள் தான், டிகிரி முடித்தவங்களும் இதுக்கு எலிஜிபிள் தான். ஸோ சேலரின்னு பொறுத்த வரைக்கும் முப்பத்தஞ்சாயிரத்தி நானூறுரூபா வந்து உங்களுக்கான பேசிக் பே வந்து இருக்கும். இது இல்லாமல் அலவன்ஸ்லாம் வந்து வரும். லாஸ்ட் டேட் வந்து ஃபோர்டீன்த் மேக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். ஸோ அதாவது பார்த்தோன்னா மினிஸ்ட்ரி ஆஃப் ரயில்வேஸ்லேருந்து பார்த்தோன்னா இந்த Short Notice வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அஃபிஷியலாக வந்துருக்கூடிய நோட்டீஸ் தான் உங்களுக்கு வந்து பாருங்கள். Railway Protection Force, அதாவது ஆர்பிஎஃப்பும் ரயில்வே ப்ரொடக்ஷன் ஸ்பெஷல் ஃபோர்ஸ்லேயும் வந்து உங்களுக்கு வந்து எடுக்க போகிறாங்க. ஸோ இங்கே வந்து பாருங்கள் உங்களுக்கு டேட்மே கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்கன்னா ஆன்லைன் அப்ளிகேஷன் வந்து உங்களுக்கு எப்போ ஓப்பன் ஆகுதுன்னா ஃபிஃப்டீன்த் ஏப்ரலேருந்து லிங்க் வந்து உங்களுக்கு ஓப்பன் ஆகும். க்ளோசிங் டேட் வந்து பார்த்தோன்னா ஃபோர்டீன்த் மே வரைக்கும் நீங்கள் வந்து ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ சப் இன்ஸ்பெக்டர் கேட்டகரிக்கும் கான்ஸ்டபிள் கேட்டகரிக்கும் உங்களுக்கு ஃபில் பண்ணுறாங்க. சப் இன்ஸ்பெக்டர் கேட்டகரிக்கு வந்து பாருங்கள் பே லெவல் சிக்ஸ் படி சேலரி வந்து வரும், முப்பத்தஞ்சாயிரத்தி நானூறு பேசிக் பே. இது இல்லாமல் அலவன்ஸ் வந்து இருக்கும். ஸோ இதுக்கு குவாலிஃபிகேஷன்னா ஏதோ ஒரு கிராஜுவேட் டிகிரி வந்து நீங்கள் முடிச்சிருந்தாலே எலிஜிபிள். ஸோ ஏஜ் லிமிட் வந்து பாருங்கள் இருபதுலேருந்து இருபத்தெட்டு வயசு வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இது இல்லாமல் ஏஜ்லேருந்து ரிலாக்ஷன் இருக்குது. அதாவது பார்த்தோன்னா எஸ்சி எஸ்டிக்கு வந்து ஃபைவ் இயர்ஸு, ஓபிசியாக இருந்தால் உங்களுக்கு த்ரீ இயர்ஸ் வரைக்கும் அந்த ஏஜ் லிமிட் இல்லாமல் ஏஜ் ரிலாக்ஷன் இருக்குது. ஸோ நானூற்றம்பத்தி ரெண்டு வேகன்சி கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் கான்ஸ்டபிள் கேட்டகரிக்கு வந்து பாருங்கள் டென்த்து நீங்கள் பாஸ் பண்ணாலும் எலிஜிபிள். டென்த்துக்கு மேலே நீங்கள் என்ன படிச்சிருந்தாலும் அப்ளை பண்ணிக்கலாம். இருபத்தொராயிரத்தி எழுநூறுபா வந்து பேசிக் பே வந்து இருக்கும். இது இல்லாமல் அலவன்ஸ் வந்து வரும். ஏஜ் லிமிட் வந்து பாருங்கள் பதினெட்டுலேருந்து இருபத்தெட்டு வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். இது இல்லாமல் ஏஜ் ரிலாக்ஷன் நான் சொன்ன பட்சத்தில் எஸ்சி எஸ்டிக்கு ஃபைவ் இயர்ஸு, ஓபிசியாக இருந்தால் த்ரீ இயர்ஸ் கொடுத்துருக்காங்க. நாலாயிரத்தி இரநூத்தி எட்டு வேகன்சி இருக்குது. மொத்தமாக வந்து பார்த்தோன்னா நாலாயிரத்தி அறநூற்றி அறுபது வேகன்சியோட வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து அப்ளிகேஷன் ஃபீஸுமே நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும். அது வந்து பாருங்கள் இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ அதாவது பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து எல்லா கேட்டகரிக்குமே வந்து பார்த்தோன்னா ஐநூறுரூபா வந்து ஃபீஸு. அதே நீங்கள் S C S T ex serviceman female இவங்களுக்குலாம் மட்டும் இரநூத்தம்பது ரூபா வந்து ஃபீஸ் சொல்லியிருக்காங்க. அந்த ஃபீஸ் வந்து பார்த்தோன்னா ரயில்வேவோட ரூல்ஸ் படி வந்து பார்த்தோன்னா அந்த ஃபீஸ் பேமெண்ட் வந்து ரீஃபண்ட் பண்ணிடுவாங்க. அது எப்போ பண்ணுவாங்கன்னா நீங்கள் சிபிடி எக்ஸாம் அட்டன் பண்ணுறீங்க பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு வந்து பாருங்கள் இந்த S C S T ex serviceman female சொன்ன பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு இரநூத்தம்பது ரூபா அந்த ஃபீஸ் இரநூத்தம்பது ரூபா ரீஃபண்ட் பண்ணிடுவாங்க. அதே வந்து மீதி இருக்கிற கேண்டிடேட்ஸ்க்குலாம் வந்து பார்த்தோன்னா ஐநூறுரூபா நீங்கள் பே பண்ணுவீங்க. அதில் வந்து நானூறுரூபா வந்து ரீஃபண்ட் பண்ணிடுவோம். நீங்கள் சிபிடி எக்ஸாம் அட்டன் பண்ணதுமே உங்களுக்கு வந்து உங்கள் அக்கௌண்ட்டுக்கு வந்து நாங்கள் ரீஃபண்ட் பண்ணிடுவோம் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. ஸோ அது வந்து பார்த்தோன்னா எல்லா ரயில்வே ஜாப்லையுமே வந்து பார்த்தோன்னா அது வந்து உங்களுக்கு வந்து கம்பல்சரியாக கொடுத்துட்டாங்க. அதே மாதிரி வந்து பாருங்கள் இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள் எந்தெந்த வெப்சைட்டில் போய் நீங்கள் வந்து இதில் செக் பண்ணுற மாதிரி இருக்கணும். நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்து ஆர்ஆர்பி சென்னை டாட் ஜிஓவி டாட்னு கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா இந்த வெப்சைட்டில் போய் தான் நீங்கள் வந்து இதுக்கு அப்ளை பண்ண போகிறீங்க. அஃபீஷியலாக வந்துருக்கூடிய Short Notice தான்.
ஸோ இந்த ஜாபை பற்றி வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து ஜான்வரி மந்த்தே வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு அஃபிஷியலாக வந்து பார்த்தோன்னா இதுக்கான நோட்டீஸ் வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ இது வந்து பாருங்கள், உங்களுக்கு வந்து இங்கேயே கொடுத்துருக்காங்க பாருங்கள். உங்களுக்கு வந்து இதில் செலெக்ஷன் மெத்தடாக இருக்கட்டும், உங்களுக்கு எல்லாமே வந்து இதில் இருக்குது. ரெக்ரூட்மெண்ட் ப்ராசஸை பொறுத்த வரைக்கும் ஃபேஸ் ஒன் வந்து உங்களுக்கு சிபிடி எக்ஸாம் வந்து இருக்கும். அதை ஃபாலோ பண்ணி ஃபேஸ் டூவில் வந்து பார்த்தோன்னா ஃபிசிக்கல் எஃபிஷியன்சி இருக்கும். அதுக்கப்புறம் ஃபிசிக்கல் மெஷர்மெண்ட் டெஸ்ட் வந்து இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா ஃபேஸ் த்ரீல வந்து டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இதில் வந்து செலெக்ஷன் ப்ராசஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அது எல்லாமே வந்து உங்களுக்கு டீட்டெயிலாக வந்து பார்த்தோன்னா இங்கே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதே மாதிரி வந்து பாருங்கள், உங்களுக்கு வந்து எலிஜிபிலிட்டி கேண்டிடேட்ஸ் இதில் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஏஜ் லிமிட் ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி வந்து இதில் ஸோ அந்த பதினெட்டுலேருந்து இருபத்தெட்டு நான் சொன்ன பற்றில அது இல்லாமல் பாருங்கள், எஸ்சி எஸ்டிக்கு வந்து உங்களுக்கு ஃபைவ் இயர்ஸ் இருக்குது. ஓபிசியாக இருந்தால் த்ரீ இயர்ஸ் வரைக்கும் ஏஜ்லேருந்து ரிலாக்ஷன் வந்து இருக்குது. ஃபிசிக்கல் மெஷர்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் you are ஓபிசியாக இருந்தால் ஸோ ஹைட்டு வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து ஒன் சிக்ஸ்டி ஃபைவ் வந்து மேலாக இருக்கணும். ஃபீமேலாக இருந்தால் ஒன் ஃபிஃப்டி செவன் இருக்கணும். ஸோ அதுக்கப்புறம் எஸ்சி எஸ்டிக்கு வந்து பாருங்கள் ஒன் சிக்ஸ்டியும் ஒன் ஃபிஃப்டி டூ வந்து இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் எயிட்டி வந்து இருக்கணும். எக்ஸ்பேண்டில் வந்து எயிட்டி ஃபைவ் இருக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. எஸ்சி எஸ்டிக்கு வந்து இன்னுமே வந்து உங்களுக்கு கம்மியாகும். ஸோ அதுக்கு அதை ஃபாலோ பண்ணி தான் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து ஃபிசிக்கல் மெஷர்மெண்ட் வந்து இருக்கும். இதெல்லாம் வந்து உங்களுக்கு டீட்டெயிலாக வந்து ஸோ இந்த இடத்துல வந்து உங்களுக்கு தெளிவாக கொடுத்துருக்காங்க. அதுக்கான சிலபஸ்க்கான பேட்டர்ன் எல்லாமே வந்து பார்த்தோன்னா இந்த நோட்டீஸில் வந்து இருக்குது. ஸோ இதுக்கு டீட்டெயில் நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து ஸோ நான் சொன்ன மாதிரி வந்து உங்களுக்கு வந்து ஃபிஃப்டீன்த் ஏப்ரல் அன்றைக்கி வந்து உங்களுக்கு வந்து ரிலீஸ் ஆகும். ஸோ உங்களுக்கு எக்ஸாம் வந்து நீங்கள் தமிழ்லேயே வந்து எழுதிக்கலாம். ஸோ இதில் ஃபிசிக்கல் எஃபிஷியன்சியை பொறுத்த வரைக்கும் இங்கே வந்து பாருங்கள், நீங்கள் ரன் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கான டீட்டெயில்ஸுமே வந்து இந்த நோட்டீஸில் கொடுத்துருக்காங்க. ஸோ இது எல்லாமே நீங்கள் கரெக்டாக ரீட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் ஆனதுமே நம்ம சேனல் மூலியமாக உங்களுக்கு வந்து நான் அப்டேட் பண்ணுறேன். லாஸ்ட் டேட் வந்து பார்த்தோன்னா ஃபோர்டீன்த் மேக்குள்ளார நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். Thank you friends.